Chithirai Kani பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழராகிய நாம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். பாரம்பரியம் மட்டுமல்ல, இது நம்ம அடையாளமும் நம்ம வாழ்வின் ஒளியும் ஆகும். சங்க இலக்கியங்கள்ல குறிப்பா நெடுநல்வாடை, புறநானூறு போன்ற நூல்கள்ல இதை பத்தி குறிப்புகள் இருக்கிறத பார்க்க முடியும். ஸ்பிரிங் ஈக்வினாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சம இரவு நாள், அதாவது பகலும் இரவும் சரிபாதியா இருக்கக்கூடிய ஒரு நாள். அறிவியல் படி இந்த நாள் சூரியன் மிக சரியா கிழக்கு திசையில உதிக்கும் நாள். பகல் 12 மணிக்கு நமது நிழல் நம்ம காலடியில மட்டும் விழும் நாள். இது புதிய ஒரு காலத்தின் துவக்கமா கருதப்படுகிறது. அதாவது வசந்த காலத்தின் தொடக்க நாள். ஆமாங்க, நம் தமிழ் புத்தாண்டான சித்திரை 1ஆம் தேதி தாங்க அது. நம் சங்க காலத்து மக்கள் இவ்வளவு துல்லியமா ஒரு காலத்தின் துவக்கத்தை அறிஞ்சிருக்கிறாங்கன்னா நமது கலாச்சார பழக்க வழக்கத்தின் முக்கியத்துவத்தை நாம புரிஞ்சுக்கணும். அந்த வகையில இந்த முக்கியத்துவமான நாள்ல காலையில கண் விழிக்கும் போது பார்க்க வேண்டிய புனித பார்வை தான் இந்த Chithirai Kani என்பது. சரி, என்னதான் இந்த காணியில பார்க்கணும்? மா, பலா, வாழை, ஆப்பிள், மாதுளை, ஆரஞ்சு மற்றும் எலுமிச்சை போன்ற பழங்கள். பழங்கள் நம் வாழ்க்கையின் இனிமையை குறிக்கும். பச்சரிசி, பருப்பு, வெல்லம், உப்பு போன்ற பருப்பு மற்றும் தானியங்கள், வெற்றிலைப்பாக்கு, மஞ்சள், பூக்கள், கலசம் போன்ற மங்களகரமான பொருட்கள். பூக்கள் வாழ்வின் வளர்ச்சி, மகிழ்ச்சி மற்றும் அழகை குறிக்கும். நாணயங்கள், பணம், தங்கம், வெள்ளி பொருட்கள். நாணயங்கள் மற்றும் ரூபாய் நோட்டுகள் செல்வத்தையும் நிதி ஸ்திரத்தன்மையையும் குறிக்கும். இந்த பொருட்களை எல்லாம் அதிகமா பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு கண்ணாடியை வைக்கணும். முதல் நாள் இரவே இதையெல்லாம் தட்டுல அடுக்கி பூஜை அறையில வைக்கணும். சித்திரை 1ஆம் தேதி காலையில கண் விழிக்கும் போதே குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் கண்ணாடி வழியா இந்த பொருட்களின் பிரதிபலிப்பை பார்க்கணும். இந்த சித்திரை காணியை காண்பது செழிப்பையும் வளத்தையும் கொண்டு வரும் என்பது நம்பிக்கை. நமது வளமான பாரம்பரியம், நமக்கு கற்றுத்தந்த கலாச்சாரம் மற்றும் அதன் மதிப்பை நாம் வருங்கால தலைமுறைக்காக போற்றி பாதுகாப்போம். வாழ்க வளர்க.